ஆன்மீக நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீன ராசி நேயர்களே, திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் உங்களுக்கு எப்போது எந்த வயதில் உங்களுக்கு நடைபெறும், உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை குணநலங்கள் எப்படி, கருப்பா சிவப்பா, உள்நாடா அல்லது வெளிநாட்டு வரனா, காதல் திருமணமா அல்லது பெற்றோராக பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, இளம் வயதில் திருமணம் நடைபெற என்ன காரணம், திருமண தடைக்கு என்ன காரணம், பரிகாரம் என்ன? பொதுவாகவே திருமணத்தை பத்தி சொல்லணும்னாக்கா ஜாதகத்துல ஏழாம் இடம் தான். ஏழாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல எந்த கிரகம் இருக்கிறதோ, ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் எந்த கிரகத்தோட சேர்ந்திருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் உங்க வாழ்க்கை துணையின் குணநலங்கள் இருக்கும். பொதுவாகவே இளம் வயதில் திருமணம் நடைபெறதுக்கு என்ன காரணம்னாக்கா ஏழாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடம், இந்த இடமெல்லாம் ஜாதகத்துல சுத்தமா இருந்துச்சுனாக்கா உங்க ஜாதகம் சுத்த ஜாதகம், இள வயதில் திருமணம் நடைபெறும். திருமண தடைக்கும் காரணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் இடம், எட்டாம் இடம், 12ஆம் இடம் தான். ஒரு ஒரு ஜாதகத்துல 7, 8, 12 இதெல்லாம் சரியில்லைனாக்கா திருமண தடை வர்றதுக்கு காரணமும் இந்த இடங்கள் தான். பொதுவாகவே சுத்த ஜாதகமா இருந்தனாக்கா இளம் வயதிலேயே திருமணம் நடைபெறும். எந்த வயதுல உங்களுக்கு திருமணம் நடைபெறும்னா உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பலமா இருந்து அந்த கிரகத்தோட தசை எந்த வயசுல வருதோ அப்போ உங்களுக்கு திருமணம் நடைபெறும். உதாரணத்துக்கு உங்க ஜாதகத்துல சந்திர பகவானோ அல்லது குரு பகவானோ அல்லது செவ்வாயோ அல்லது புதனோ, இந்த 4 கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகம் நல்லா வலிமையா இருந்து அந்த கிரகங்களோட தசாபுத்தி அந்தரங்கம் எந்த வயசுல வருதோ அப்போ உங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் உங்க வாழ்க்கையில் நடக்கும். உள்நாடா வெளிநாடா, ஏழாம் வீட்டு அதிபதி எந்த ராசியில் எந்த கிரகத்தோடு சேர்ந்திருக்குதோ அதுக்கு தகுந்தாற் போலதான் உள்நாடோ அல்லது வெளிநாட்டிலேயோ உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை அமையும். இதுக்கு பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா திருமண தடைக்கு பரிகாரம் அப்படின்னாக்க குலதெய்வம் கோயில் மாசத்துக்கு ஒரு தடவையாச்சும் உங்க குலதெய்வம் கோயில போய் வழிபட்டுட்டு வாருங்க. குடும்பத்தோடு சேர்ந்து போயிட்டு வாங்க. குடும்பத்தோட ஒற்றுமையா நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாக்கா குலதெய்வத்துக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ள அனைவரும் சேர்ந்து ஒத்துமையா போயிட்டு வந்தா குலதெய்வத்துக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்றீங்க போறீங்க வரீங்க, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பிரயோஜனம் கிடையவே கிடையாது. ஒற்றுமையா இருக்கணும், மன தூய்மையா இருக்கணும். இந்த மாதிரி அமைப்புல இருந்து நீங்க போயிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா குலதெய்வம் உங்களோட பரிகாரத்தை ஏத்துக்கும். நீங்க செய்யற பூஜைக்கும் பலன் கிடைக்கும். ஒத்துமையா இருக்கணும், சுத்தமாகவும் இருக்கணும், மன சுத்தமாகவும் இருக்கணும். இந்த ரெண்டு இருந்துச்சுனாக்கா குலதெய்வம் உங்களோட பரிகாரத்தை ஏத்துக்கும், திருமணம் உங்களுக்கு நல்லபடியா முடியும்.
மேலும் உங்க ஜாதகத்துல எந்த கிரகம் பலவீனமா இருக்குதோ அந்த கிரகம் கூட உங்க திருமணத்துக்கு தடையை ஏற்படுத்தும். அந்த கிரகம் என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த கிரகத்துக்கு உண்டான பரிகாரத்தை நீங்க செஞ்சுட்டு வாங்க. இந்த ரெண்டு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு வந்தீங்கன்னாக்கா நீங்க எதிர்பார்த்தபடியே திருமணம் நல்ல முறையில் முடியும். நான் சொன்ன இந்த விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க, திருமணம் நல்லபடியா முடியும். நன்றி.